ஃப்ரெண்ட்ஸ், நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கோர்ட் உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக வந்து 241 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஆரம்ப சம்பளமே வந்து 72,040 ரூபா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். ஸோ பர்மனன்ட் government job தான். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 8 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Supreme Court of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜூனியர் கோர்ட் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. குரூப் பி லெவலில் அந்த போஸ்டிங் உங்களுக்கு வருது. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 35,400 ரூபாய் வந்து பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 72,040 ரூபா வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 241 வேகன்சியே வந்திருக்கு. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து 8 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்பீடுமே வந்து 35 வேர்ட்ஸ் பெர் மினிட்ல வந்து இங்கிலீஷ் வந்து டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃப்ரெஷர்ஸ் எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், மினிமம் 18, மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, ஸோ அப்ஜெக்ட் டைப்பில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும். 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். அதுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட் வந்து ஒரு 25 கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% வரைக்கும் உங்களுக்கு டோட்டல் வேர்ட்ஸில் வந்து நாங்கள் வந்து இதில் மிஸ்டேக்ஸ் வந்து அலவுட் பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டெஸ்ட்டோட சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 128 டெஸ்ட் சென்டர் வந்து இருக்குது. 28 ஸ்டேட்லேயுமே உங்களுக்கு வந்து இதில் டெஸ்ட் சென்டர் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸு உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்டி இவங்க எல்லாத்துக்கும் 250 ரூபா ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். அஃபீஷியல் வெப்சைட் லிங்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் டேட் வந்து 8 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதை அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டர் நான் சொன்ன பதில் அதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாடு வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நிறைய சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சென்டர் இருக்குன்னா, சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை, சேலம், வேலூர், திருச்சி, ஸோ திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.